ஏபிசி எஃபெக்டிவாக பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் இல்லையான்னு கேட்குறேன் நான். சரி, இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், என்னோட லெஃப்ட் ரைட் ஃப்ரண்ட் எல்லாமே மனிதர்களுக்கான தொழில்நுட்பம் இருக்குது. எங்கே பார்த்தாலும் நான் ஒரு ஸ்ட்ரீட்டில் போய்
ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு 100 இருக்குது. இப்போ நீங்கள் திருவான்மியூர் பீச்சுக்கு வந்தீங்கன்னா 200 dogs are there. We are living with them. But on the day sometimes it turns aggressive. அது எப்படி நம்ம இது பண்ணுறது? இப்போ இது வந்து ஒரு சோஷியல் ஃபேக்டராகவும் நீங்கள்
நான் வந்து ஃபர்ஸ்ட்ல எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு 400 டாக் மேலே நான் டெய்லியும் ஃபீட் பண்ணுறேன். இன்னைக்கு என்னால் ஃபீட் பண்ண முடியல. காலையிலேருந்து நான் ஒரு 5 வேளை பார்க்குறேன். ஒரு நாளைக்கு 1 ஹவர் தான் தூங்குவேன். 90 கிலோ ரைஸ் ஒரு நாளைக்கு நான் கலெக்ட் பண்ணணும். அப்போ தான் நான் இந்த 400 குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். இதுக்கு நடுவில் குழந்தைங்களுக்கு ஏதாவது அடிபட்டுட்டாலும் நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடணும். இதனால என் ஃபேமிலியே என்னை விட்டு போயிட்டாங்க. எனக்கு 17 வயசுல என்னோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. அதுலேருந்து எனக்கு 2 குழந்தைங்க. இந்த 2
இது நாள் வரைக்கும் ஒரு நாயை ஒரு அனிமலாக பார்த்துட்டு இருக்கோம் நமக்கு வெளியாளுகளுக்கு. இவங்க உலகத்தில் அது ஒரு குழந்தையாகவும் ஒரு மகளாகவும் ஒரு பேரண்ட்ஸாகவும் ஒரு கம்பேனியனாகவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு சோல் ஸ்டிரிங் ஒரு இதாக இருக்கிறத பார்க்கும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டால் ஒரு சர்ரியலிஸ்டிக் ஃபீலிங் தான் வருது. ஒரு கைண்ட் ஆஃப் என்ன சொல்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு மேசிவ் ப்ராப்ளம் தான். அது இல்லைன்னு நீங்கள் யாரும் இங்கே மறுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு இப்போ ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஒரு நியூக்ளியஸ் ஆஃப் எ சொசைட்டி ஒரு
இளங்கோவன் ராஜசேகரன் பத்திரிகையாளர், அவர்கிட்ட மைக் கொடுங்க. எதுக்காக தான் ஷோலேருந்து வாக் அவுட் பண்ணி போயிட்டு திரும்ப வந்து உட்காந்துருக்கீங்க?
இந்த ஷோவில் வந்து ஆஸ் ஒரு டாக் லவ்வராக நான் இங்கே வந்தேன். சரி ஓகே, எல்லாருமே dog lover, சரி ஓகே ஏதோ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தா, அதுக்கப்புறம் இங்கே எப்படி இருக்குன்னா, இங்கே வந்து டாக் லவ்வர்ஸ் மாதிரி தெரில யாருமே. இவங்க வந்து ஸ்டே dog lovers. இவங்களுக்கு வந்து ஸ்டே டாக் மட்டும் தான் இவங்களுக்கு தேவை. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெட் ஷாப் வச்சிருக்கேன் நான். இவங்க எல்லாருக்குமே ஆப்போசிட்டான ஒரு ஆள் நான். ஓகேவா? எனக்கு எல்லாமே டாக் ஆக்சுவலாக எல்லாமே அதுவும் நாய் தான், இதுவும் நாய் தான், எல்லாமே நாய் தான், நாய் நாய் தான். அதுக்காக மட்டும் தான் நான் இங்கே வந்தேன். நான் வந்து இங்கே வந்து சேல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் நான் பேசலை. நான் இந்த நாயா அந்த நாயான்ற ஒரு டிபேட்குள்ளே வந்து பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு வாக் அவுட் பண்ணி வெளியில் போனேன் நான் ஆக்சுவலாக.
அவர் சொன்ன பதிலை தொடர்ந்து உங்ககிட்ட நான் கேள்வி கேட்குறேன். இப்படி இருக்க சூழல்ல உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன, இதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம எல்லாருமே ஒரு உட்டோப்பியன் கான்செப்டில் இருக்கிறோம். ஒய் டாக்ஸ், ஸ்ட்ரீட் டாக்ஸாக இருந்தாலும் சரி, பெட் டாக்ஸாக இருந்தாலும் சரி, there is a limit. Street dogs வந்து ப்ராலிஃபரேஷன் ஹெவியாக இருக்குது. இன்னும் அனதர் 10 இயர்ஸில் it will multiply if you don't use scientific and ethical methods of controlling the breed. அதாவது street dogs, pet dogs it's different. When you are coming out and pampering the street dogs, only a limited number தான் உங்களால் பண்ண முடியும். ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு 100 இருக்குது. இப்போ நீங்கள் திருவான்மியூர் பீச்சுக்கு வந்தீங்கன்னா 200 dogs are there. We are living with them. But on the day sometimes it turns aggressive. அது எப்படி நம்ம இது பண்ணுறது? இப்போ இது வந்து ஒரு சோஷியல் ஃபேக்டராகவும் நீங்கள் சில நேரங்களில் யோசித்து டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் என்னுடைய உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து not against street dogs, don't mistake me, but how to manage it. ஒரு 10 டாக்ஸை நீங்கள் ஃபீட் பண்ணுறதுனால can you do it routinely every day daily?
சரி, இவங்களே கருத்தடை பண்றாங்க, எடுத்துட்டு போறாங்க, இவங்க ஒரு முயற்சி எடுத்து பண்றாங்களா, இது மட்டுமே ஒரு தீர்வா இருக்குமா?
இல்லை, அதைத்தான் சொல்ல வரேன். இவங்க ஒரு ரொம்ப limited numbers, but they are facing a very mammoth population. 2001 animal ஏபிசி ரூல்ஸ் வந்த உடனேயே பல பிரச்சனைகள் அதில் வந்துருச்சு. நீங்கள் நிறையா பேர் இதை ஒத்துக்க மாட்டீங்க, ஏன்னா கல்லிங் பண்ண முடியாது. சரி, இப்போ கல்லிங் பண்ண முடியாது அப்படின்னும் போது அதுக்கு what is the solution sir நீங்கள் கேட்குறீங்க. What is the solution? Only ABC. ஒரு இப்போ நம்ம ஸ்பேயிங் அண்டு நியூட்ரிங், இந்த neutering and spaying per dog if you pay 3,000 rupees, you just imagine about the massive exponential problem which you are facing on the street. 36% of deaths, rabbies deaths, அதாவது 1/3 in the world is happening in India. Anti rabbies vaccine எப்படி போட முடியும்? நமக்கு கவர்மெண்ட், நல்ல கவர்மெண்ட்டு, வெல்ஃபேர் கவர்மெண்ட் இருக்கிறதுனால நமக்கு ஆன்டி rabbies வருது. ஒரு ஆன்டி rabbies வந்து ஒரு வயல் 500 ருபீஸ். இப்போ என்னை ரோடில் ஒரு நாய் கடிச்சிச்சுன்னா ரேபிட் இருக்கோ இல்லையோ, நான் I have to go to the doctor 5 times எடுத்தாகணும் இல்லையா? 5 into 5 எவ்வளோ யோசிச்சு பாருங்க. How can you spend? ஆனால் நான் இதெல்லாம் வேணான்னு சொல்ல, we are have to be very empathetic towards the animals. Street டாக்ஸாக இருந்தாலும் சரி, அது ஒயில்டு போராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம கல்லிங் பண்ணுறதுன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். பட் ஆனால் even in a developed country like US, you can go and adopt a dog. 72 ஹவர்ஸில் நீங்கள் அடாப்ட் பண்ணலினா they are going for culling through euthanasia. இது வரைக்கும் per year they are doing 3.60 lakh cullings per year. So they maintain a balance. நமக்கு லா இருக்குது. இன்ஃபேக்ட் நமக்கு மற்ற கண்ட்ரியோட நல்ல லா இங்கே இருக்குது. அதே குரியல்ட்டி அனிமல்ஸ் ஆக்டில் கல்லிங்கே இருக்குது. தயவுசெய்து நல்லா புரிஞ்சுங்க. There is also a possibility space for culling. ஆனால் அவங்க அதை ஏபிசி வந்த பிறகு தான் நிறுத்தி இருக்கிறாங்க. How are you going to address this problem? You tell me please.
ABC எஃபெக்டிவாக பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் இல்லையான்னு கேட்குறேன் நான். சார், இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், என்னோட லெஃப்ட் ரைட் ஃப்ரண்ட் எல்லாமே மனிதர்களுக்கான தொழில்நுட்பம் இருக்குது. எங்கே பார்த்தாலும் நான் ஒரு ஸ்ட்ரீட்டில் போய் நின்னேன்னா அட்வான்ஸ்டு எவ்ரி திங், அந்த ஷாப்லேருந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து மெடிக்கல் ஷாப்லேருந்து எல்லாமே மனிதர்களுக்கு. இந்த பூமியே மனிதர்களுக்கு மட்டும்தானா சார்?
ஒரு ஒரு ஏரியாலையும் கேம்ப் மாதிரி வச்சு வந்து இவங்க பர்த் கண்ட்ரோல் பண்ணலாம் சார். அப்படி பண்ணால் வந்து நம்ம சீக்கிரம் வந்து டாகுனுடைய பாப்புலேஷன் கம்மியாயிடும்.
என் பையன் சொல்லுவான், மம்மி என்ன கூட நீ கவனிக்க மாட்ற மம்மி, சோகமாக இருக்கா. நம்ம பையன் கூட திரும்பி பார்க்க மாட்டான் சார். ஆனால் அவனுக்கு தெரியும் மம்மி வந்து சோகமாக இருக்கா, அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கிட்ட வர மாட்டான், அப்படியே பார்த்துட்டே இருப்பான். நிஜமாக சொல்கிறேன், ஒரு நாய் வளர்த்தாங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே வராது சார். எதை பற்றியும் நம்ம யோசிச்சா கூட அது நம்ம கூட வரும் பாருங்க சார், அப்படியே மாறிடும் சார் எல்லாமே.
டாக்ஸ் வந்து இவ்வளோ பேர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்து எடுத்துகிட்டு வந்து சமுதாயத்தில் வந்து நிறுத்திருக்கிற வரையும் எனக்கு பெரிய சந்தோஷம் சார். இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து பேசி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ரியல் இன்சிடென்ட் சார், எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹார்ட் பிரச்சனை இருக்குது, ப்ளஸ் ஸ்ட்ரோக்ஸ் ப்ராப்ளம்ஸ்லாம் நிறையா இருக்குது. டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 1 இயர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, எங்கள் அப்பாவுக்கு வந்து டாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவர் டாக்டரே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா கட்டி பிடிச்சி தூங்குவார். அது மூலயமா அந்த சூடு அந்த உடம்புல எங்கள் அப்பாவுக்கு இறங்கி எங்கள் அப்பா இப்போ இன்னும் ஒரு 13 வருஷம் கிட்ட உசுரோடு இருக்கார். அதுக்கு ரீசன் நான் வளர்த்த டாக் மட்டும்தான்.
உங்கள் தம்பி.
ஓகேங்களா? என் தம்பி.
தம்பின்னு சொல்லுங்க.
நான் ஒரே ஒரு விஷயம் தான் சார். இப்போ உங்களுக்கெல்லாம் பசங்க இருப்பாங்க அடுத்தடுத்து பார்க்கறதுக்கு. நீங்களே டாகை ஹேட் பண்ணாலும் இதுக்கப்புறம் பார்த்து ஹேட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பசங்க கிட்ட சொல்லி வளங்க சார், நீங்கள் ஹேட் பண்ணாலும் அதை ஹர்ட் பண்ணாதீங்கன்ட்டு. ஒரு நாயை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கலையா ஒதுங்கி போயிருங்க. அதை பார்த்துக்கிறவங்களையோ இல்லை அந்த நாயையோ அடித்து காயப்படுத்தாதீங்க.
ஹேட் பண்ணாலும் ஹர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க.
நான் வந்து ஃபர்ஸ்ட்ல எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு 400 டாக் மேலே நான் டெய்லியும் ஃபீட் பண்ணுறேன். இன்றைக்கி என்னால் ஃபீட் பண்ண முடியல. காலையிலேருந்து நான் ஒரு 5 வேளை பார்க்குறேன். ஒரு நாளைக்கு 1 hour தான் தூங்குவேன். 90 கிலோ ரைஸ் ஒரு நாளைக்கு நான் கலெக்ட் பண்ணணும். அப்போ தான் நான் இந்த 400 குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். இதுக்கு நடுவில் குழந்தைங்களுக்கு ஏதாவது அடிபட்டுட்டாலும் நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடணும். இதனால என் ஃபேமிலியே என்னை விட்டு போயிட்டாங்க. எனக்கு 17 வயசுல என்னோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. அதுலேருந்து எனக்கு 2 குழந்தைங்க. இந்த 2 குழந்தைங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தேன். அவங்களுக்கு வந்து நான் பண்ணுறது அசிங்கமாக இருக்கான். அதனால என்னை விட்டு போயிட்டாங்க 2 பிள்ளைங்களும். எனக்கு ஹார்ட் பேஷண்ட்டு நான். தயவு செஞ்சு நான் எனக்கு ஏதாவது ஒன்று ஆகிறதுக்குள்ள நான் அந்த பார்த்துக்கிற அந்த 400 குழந்தைங்களுக்கு யாராவது முடிஞ்சால் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் அழாதீங்க. உங்கள் குழந்தைங்க உங்களை விட்டு போயிட்டாங்க, உங்கள் ஃபேமிலி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நான் வளர்த்த என் குழந்தைகளாக இன்னைக்கு நாய்களை பார்க்கணும்னு சொன்னீங்களே, அது தெரு நாய்களை பார்க்கல, நீங்கள் குடும்பமாக பார்த்து சொன்ன விஷயம் உண்மையாகவே இது எவ்வளோ பேர் இந்த ஷோ பார்க்குறாங்களோ அத்தனை பேருக்கும் இந்த தகவல் போய் சேரும். சார், ஒரு கணத்தோட தான் இங்கிருந்து போவாங்கன்னு எனக்கு என்ன சொன்னாலும் ஒரு கணத்தை இதயத்தோட தான் இங்கிருந்து கிளம்பி போக போகிறாங்க. ஸோ இவங்க எடுத்துகிட்டு போகிறதாக ஒரு தகவலாக இறுதியாக நீங்கள் உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷனாக நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
அது இது ஒரு தனி உலகமாக தான் எனக்கு தெரியுது. என்ன ஒன்றுமே புரியல என்ன. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு நாயை ஒரு அனிமலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் நமக்கு வெளியாளுகளுக்கு இவங்க உலகத்தில் அது ஒரு குழந்தையாகவும் ஒரு மகளாகவும் ஒரு பேரண்ட்ஸாகவும் ஒரு கம்பேனியனாகவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு சோல் ஸ்டிரிங் ஒரு இதாக இருக்கிறத பார்க்கும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டால் ஒரு சர்ரியலிஸ்டிக் ஃபீலிங் தான் வருது. ஒரு கைண்ட் ஆஃப் என்ன சொல்கிறது, அது நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு மேசிவ் ப்ராப்ளம் தான். அது இல்லைன்னு நீங்கள் யாரும் இங்கே மறுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு இப்போ ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஒரு நியூக்ளியஸ் ஆஃப் எ சொசைட்டி, ஒரு சென்சிட்டிவ் சொசைட்டி, ஒரு எம்பத்தட்டிக் சொசைட்டியாக நீங்கள் இங்கே இருக்கீங்க. நீங்கள் you have to carry the message. நீங்கள் தான் ஒவ்வொருத்தரையும் you have to carry the message, you have to go and sensitize the people like us. Thank you.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார் உங்களுடைய கருத்துக்களை. இவங்க என்ன மாறணும், சமூகம் என்ன மாறணும், அதே நேரத்தில் அரசாங்கம் என்ன முயற்சிகள்லாம் முன்னெடுக்கணுங்கிறத ரொம்ப அழகாக உங்கள் பதிவுகளை கொடுத்தீங்க. வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.